ஏன் ஜாஸ், எல்லா வீடியோலயும் நம்ம வந்து இப்போ ஆவிக்குரிய கண்கள் ஆவிக்குரிய கண்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இப்ப பார்த்துட்டே இருக்கோமே. ஆவிக்குரிய கண்கள்னா என்ன, அதனால எ- என்ன இம்பார்ட்டன்ஸ், ஏன் நமக்கு வந்து அந்த ஆவிக்குரிய கண்கள் வேணும், அதை பத்தி விரிவா சொல்லுங்களேன்.
இப்ப வந்து நான் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு உன்கிட்ட கேக்குறேன். இப்ப இந்த கண்ணாடி நான் எடுத்துட்டேன்னு வையேன், இது வந்து உனக்கு இப்ப இப்ப சுத்தி பாரு, உனக்கு எப்படி தெரியுது? எல்லாம்
எல்லாமே மங்கலா தான் தெரியுது, கிளியரா இல்ல.
மங்களா தானே தெரியுது. அப்ப இந்த நீ கண்ணாடி போட்டாதான் உனக்கு வந்து கிளியரா தெரியும், அப்படிதானே?
ம்.
அதே மாதிரிதான் நம்ம ஆவிக்கும் வந்து கண்கள் இருக்கு.
ம்.
அந்த ஆவியினுடைய கண்களை நம்ம கிளியரா நம்ம கண்களால நம்ம, உனக்கு கண் இருக்கு இல்லைன்னு இல்லை, இருந்தாலும் கிளியரா பாக்குறக்கா நீ கண்ணாடி போடுற.
ம்.
அது மாதிரி ஆவியினுடைய கண்களை நம்ம எல்லா விஷயங்களையும் நம்ம பார்க்கணும், ஆவிக்குரிய காரியங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்னா அந்த ஆவிக்குரிய கண்கள் பயன்படுத்தினா மட்டும்தான் தெரியும். Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இப்ப வந்து நம்ம இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னா, அந்த இப்ப நம்ம பார்த்த மாதிரி ஆவிக்குரிய கண்கள் நமக்கு எதுக்கு தேவை, அது நம்ம எப்படி நம்ம அந்த பாக்குற இதை நம்ம டெவலப் பண்ணலாம் அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
ம்.
முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, ஒரு இப்ப ஒரு நார்மலா நமக்கு ஆண்டவர் தந்திருக்க கண்களே பாருங்களேன். பிறந்த ஒரு குழந்தையை பாருங்க, முதல் நாள் கண்ணை திறக்காது குழந்தை.
ம்.
அப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அப்படியே லேசா அப்படி கண்ணு கண்ணு கண்ணா முழிச்சு பார்க்கும். அப்பயுமே ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த கலர்ஸ் மட்டும் தான் பார்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை வந்து அங்கங்க வந்து அந்த கலர், அந்த டார்க் கலர்ஸ் மட்டும் தான் வந்து குழந்தைக்கே வந்து எல்லாமே இந்த உலகம் வந்து எப்பயும் போலதான் இருக்குது, இந்த உலகத்துல எல்லா பொருட்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம்.
ஆனா அந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் தெரியறது என்ன அப்படின்னா அந்த கலர்ஸ் மட்டும் தான் வந்து அந்த குழந்தைக்கே தெரியும். அதனாலதான் நம்ம சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து அந்த கலர் கட்டி தொங்க விடுவாங்க எல்லாம் பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம்.
ம். ம்.
ஏன்னா அதுதான் அதை ஃபர்ஸ்ட் பார்க்கும். அப்படிதான் வந்து அந்த கண்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதை டெவலப் ஆகி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வள ஒரு ரெண்டு வயசு ரெண்டரை வயசு ஆகிறப்போ ஓகே இது மரம் இது வீடு அப்படின்னு அவங்களுக்கே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இது பண்றதுதான் தெரியுது.
ம்.
ஆனா அந்த உலகம் வந்து இருக்கிற உலகம்தான், இது வந்து புதுசு கிடையாது. ஆனா அந்த குழந்தைக்கு அதை பாக்குற தன்மை, அதை புரிஞ்சு கொள்ற தன்மை டெவலப் ஆகல.
ம்.
அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து ஒரு அஞ்சு வயசு கூட ஆகலாம். நிறைய பேத்துக்கு எல்லாத்தையும் புரிஞ்சு கொள்ள, ஓகே இதுதான் உலகம் இதுதான் எல்லாம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சு கொள்ள வந்து ஒரு அஞ்சு வயசு கூட ஆகலாம்.
ம்.
அதே மாதிரிதான் நம்ம நம்ம வந்து ஒரு மனிதர்கள் அப்படின்னா நமக்கு வெறும் சரீரம் மட்டும் கிடையாது, இந்த சரீரத்துடைய கண்கள் தான் இது. ஆனா நம்முடைய ஆவிக்கு கண்கள் ஆண்டவர் கொடுத்திருக்காரு. அந்த ஆவியின் கண்கள் வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னா முத நாளெல்லாம் டெவலப் பண்ண முடியாது. இந்த குழந்தை மாதிரி தான் நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆவிக்குரிய காரியங்களை நம்ம அறிஞ்சு கொள்ள அறிஞ்சு கொள்ள அதை நம்ம பழக்கப்படுத்த பழக்கப்படுத்த எப்படி அந்த குழந்தைக்கு நம்ம சொல்லித் தரோமோ, இதுதான் வீடு, இதுதான் மரம், இதான் கிரீன் கலர், இதான் ரெட் கலர் அப்படின்னு நம்ம சொல்லி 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 அதை பிரிச்சு பிரிச்சு இது பண்றோமோ, அதே மாதிரி ஆவியானவர் நம்ம கற்றுத்தர கற்றுத்தர நம்மளும் அதை வந்து லேர்ன் பண்ணிக்கிறத பொறுத்து தான் நம்மளால வந்து இந்த ஆவிக்குரிய கண்களை வந்து நம்ம ஆவிக்குரிய கண்களால நம்ம பார்க்க முடியும். இப்ப அந்த குழந்தை அது வந்து முத நாளே பார்க்கல அப்படின்றதுக்காக இதெல்லாம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
அப்படின்னு சொல்ல முடியாது. ம்.
அவங்க வந்து அந்த குழந்தைங்க வந்து இன்னும் டெவலப் ஆகலைன்னு தான் நம்ம சொல்லணும்.
ம்.
அதே மாதிரிதான் ஒரு விஷயத்த நம்மளால ஆவிக்குரிய இதனால நம்மளால பார்க்க முடியல அப்படின்னா அது இல்லைன்னு மட்டும் நம்ம இது பண்ணக்கூடாது. அதனால ஆவிக்குரிய உலகம் அப்படின்றது நிஜம். அந்த உலகத்துல என்ன நடக்குது, நம்மளை சுத்தி என்ன நடக்குது, ஆண்டவர் வந்து என்னென்ன பாதுகாப்பு தந்திருக்கார், ஆசீர்வாதம் தந்திருக்கிறார் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியல அப்படின்னா நம்ம இன்னும் அந்த ஆவிக்குரிய கண்களை கண்களால அதை பார்க்க டெவலப் பண்ணல அப்படின்னு தான் அர்த்தம்.
ம். நமக்கு இன்னும் அந்த கண்களே திறக்கப்படல, கொஞ்சம் கூட நமக்கு இன்னும் அது திறக்கப்பட ஆ.
நம்மளும் ட்ரை பண்ணல, நம்மளோட நம்ம ஏன்னா அந்த குழந்தை வந்து அது கொஞ்சம் ட்ரை பண்ணணும் அப்படின்னா மட்டும் தான் இது பண்ண முடியும்.
ம்.
அதே மாதிரி நம்மளும் ஆவிக்குரிய கண்களால் ஆவிக்குரிய உலகத்தை பார்க்க ட்ரை பண்ணணும்.
ம்.
அப்படிங்கும் போது மட்டும்தான் இது வந்து இது பண்ண முடியும். இதை வந்து அப்படியே பிசாசும் வந்து எப்படினாலும் ஆண்டவர் வந்து ஒரு விஷயத்த இது பண்றாருன்னு வைங்களேன், அதை அப்படியே பிசாசு காப்பி அடிச்சிருவான். ஆனா அது அப்படியே ஃபேக்கா வந்து அப்படியே வந்து அவனுடைய இருளினுடைய வல்லமையால காப்பி அடிப்பான்.
ம்.
இப்ப ஆண்டவர் ஆவிக்குரிய கண்கள் வச்சிருக்க மாதிரி அவங்களும் வந்து தேர்ட் ஐ அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வைப்பாங்க.
ஆமா.
இங்க ஒண்ணு ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன், உம்
இந்த இதுல நிறைய நீங்க எல்லாம் கூட பாத்துருக்கலாம். நிறைய வீடியோல கூட நீங்க எல்லாம் நிறைய வீடியோலாம் நிறைய இதெல்லாம் பாத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு கண்ணு இருக்கும்.
டெமானிக் ஐ, அது வந்து நம்ம எதுவுமே அந்த அந்த ஐ அதுக்குள்ளேயே நம்ம போயிடக்கூடாது.
ம்.
வந்து ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் வச்சு அவங்க வந்து பண்ணுவாங்க.
அப்புறம் ம். ம்.
அது வந்து ரொம்ப ரொம்ப வந்து இது அப்படி வந்து கண்களை திறந்து அவங்க வந்து இந்த உலகத்துல உள்ள இது பண்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப அந்த சைடே அது வந்து இருளுக்குரியது.
ம்.
ஆனா ஆண்டவர் நமக்கு வந்து ஒரு சென்ஸ் நமக்கு கொடுத்திருக்காரு. ஆண்டவரே ஒரே நாள்லலாம் திறக்க மாட்டார். ஒரே நாள்ல ஆண்டவர் திறந்தாருன்னா நம்ம பயந்துருவோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து எல்லாமே வந்து நம்மளுடைய ஆவிக்குரிய கண்கள் நம்ம இது பண்ண எல்லாமே ஃபர்ஸ்ட் முதல்ல முதல்ல வந்து ஒரு இமேஜினேஷன்ல தான் நம்ம வந்து பண்ண முடியும். இப்ப ஆண்டவர் நமக்குன்னு ஒரு பைபிள் இவ்வளவு தந்திருக்காரா, பைபிள் இவ்வளவு வார்த்தை இருக்கா, ஓகே நம்மளை சுத்தி இது இருக்கு, இது இருக்கு, இது இருக்குன்னு நம்ம வந்து இமேஜின் இமேஜின் பண்ணணும். அதுக்கடுத்து ஆண்டவரே கொஞ்சம் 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 ட்ரீம்ஸ், விஷன்ஸ் இதெல்லாம் நமக்கு தருவாரு. அதெல்லாம் ஆண்டவர் தர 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 நம்ம அந்த மாதிரி நம்ம பழ பழகுனா மட்டும்தான் கொஞ்சம் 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 கொஞ்சமா ஆவிக்குரிய கண்கள் வந்து நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். இப்ப வந்து நம்ம வசனத்தின் அடிப்படையிலையும் ஒரு அஞ்சு ஆசீர்வாதங்கள் நம்ம ஆவிக்குரிய கண்கள் நமக்கு கிடைப்பதனால அல்ல அதை நம்ம டெவலப் பண்ணி பார்க்கறனால நம்ம ஒரு ஐந்து காரியங்கள் நம்ம வந்து பார்க்கலாம்.
பாக்குறனால. முதலாவது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த ஆவிக்குரிய கண்கள் வந்து திறக்கப்பட்டுச்சு அப்படின்னா முதலாவது நம்ம யாரு, நம்மளுடைய ஐடென்டிட்டி என்ன அப்படிங்கிறத நம்ம பாத்திரலாம். நமக்கு ஒரு சில நேரம் நம்ம ஐடென்டிட்டி என்னன்னு தெரியாதனாலதான் நம்ம வந்து நிறைய நேரமா வழி தப்பி நடந்திருக்கோம். நிறைய வந்து நமக்கே ரொம்ப சோர்ந்து போய் இருந்திருக்கோம். இப்ப உதாரணத்துக்கு கிதியோன் அவரை அவரெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவர் வந்து அவரை பார்த்தது வந்து ரொம்ப பயந்தாங்கோலியாட்டம், எந்த ஒரு சின்ன சின்ன விஷயம் செய்யினாலும் பயப்படுற ஒரு நபரா தான் அவரு தன்னை பார்த்துக்கிட்டது. ஆனா ஆண்டவரு, ஆண்டவருக்கு ஆவிக்குரிய கண்கள் எல்லாமே ஆண்டவருக்கு வந்து தெ-, தெரியும். அதனால ஆண்டவர் வந்து மொத வார்த்தையை பராக்கிரமசாலியா. அப்ப ஆண்டவருடைய பார்வைக்கு கிதியோனுடைய பார்வைக்கு வித்தியாசம். ஏன்னா ஆண்டவர் ஆவிக்குரிய ரீதியில ஆவிக்குரிய கண்களோட ஆண்டவர் வந்து பார்த்தாரு. அதனாலதான் கிதியோனை வந்து ஆண்டவர் வந்து பராக்கிரமசாலியா பார்த்தார். இதே மாதிரிதான் நமக்கும் நம்மளுடைய ஆவிக்குரிய கண்கள் நமக்கு திறந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய ஐடென்டி என்ன, ஏன்னா ஐடென்டில தான் நிறைய நமக்கு வந்து நிறைய போல்ட்னஸே வரும். நம்ம ஐடென்டி யாரு, நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம நிறைய விஷயங்களுக்கு வந்து நமக்கு வந்து ஆன்சரே கிடைச்சிரும். நம்ம யாருன்னு தெரியாதனாலதான் நிறைய நம்ம சிக்கிட்டு இருக்கோம். சோ ஆவிக்குரிய கண்கள் நமக்கு இருந்துச்சு, நம்ம ஆவிக்குரிய கண்கள் நமக்கு ஆ, ஆஹ் இன்னும் நிறைய நமக்கு டெவலப் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா வந்து நம்ம யார் அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சுக்கலாம்.
அப்ப உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியல அப்படின்னா நீங்க வசனத்தை எடுத்து ஆண்டவரே நான் யாருன்றதை எனக்கு வசனத்து மூலமா வெளிப்படுத்துங்க அப்படின்னு நீங்க கேட்கும் போது ஆண்டவர் எப்படியாவது ஒரு வசனம் உங்களுக்கு தருவார்.
ஆஹ்
அப்ப அந்த வசனத்தை வச்சு இப்ப ஆண்டவர் பராக்கிரமசாலின்னு சொன்னாரு அப்படின்னா நம்மள ஒரு பராக்கிரமசாலியா நம்ம பார்க்கணும், நம்ம ஒரு வாரியரா நம்ம பார்க்கணும்.
இமேஜின். உம்
அப்ப அந்த வாரியர் மைண்ட் செட்டுக்கு நம்ம வரணும். நம்ம வந்து நான் வந்து ஆவிக்குரிய உலகத்துல ஒரு வாரியரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இதுல இமேஜினேஷன் நீங்க பண்ண பண்ண பண்ணதான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆவிக்குரிய கண்கள் வந்து உங்களுக்கு திறக்கப்படும்.
உம்
கொஞ்சம் கொஞ்சமா ஆவிக்குரிய கண்களால நீங்க உங்களை பார்க்க உங்களே பார்ப்பீங்க. யாராவது உங்களை வந்து ஒரு மாதிரி பேசினா கூட ஒண்ணும் தெரியாது ஒண்ணும் இல்ல அப்படின்னு நினைச்சா கூட, இல்ல பிசாசே உனக்குலாம் பலன் ஒண்ணும் இல்ல அப்படின்னாலும் இல்ல நான் வந்து ஒரு பராக்கிரமசாலியா இருக்கேன் அப்படின்ற ஒரு அந்த ஐடென்டி.
உம் ஒரு சில ஒரு சில பிரச்சனைகள்லாம் ஓவர் கம் பண்ணும்போது அந்த பராக்கிரசாலி அந்த ஐடென்டிட்டியை வச்சு ஓவர் கம் பண்ணும்போது உண்மையாமே ரொம்ப நமக்கே புரிஞ்சுக்கலாம், ஓகே நம்ம ஆண்டவர் நம்மள பராக்கிரமசாலியா படைச்சிருக்கனாலதான் நம்மளால இந்த விஷயத்தையும் ஜெயிக்க முடிஞ்சுச்சு அப்படிங்கிற ஆவிக்குரிய ரீதியில நம்ம ஒவ்வொரு நமக்கு நடக்கிற பூமிக்குரிய பிரச்சனைகளை ஆவிக்குரிய ரீதியிலயும் ஆவிக்குரிய கண்கள்லயும் ஹேண்டில் பண்ணாலே பிரச்சனை வந்து நமக்கு வந்து சால்வ் ஆயிரும்.
உம் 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 ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆவிக்குரிய கண்களால பார்க்கும்போது மட்டும்தான் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஒரு ப்ரொடெக்ஷன் என்ன, எவ்வளோ நம்மளை ஆண்டவர் பாதுகாக்கிறார் அப்படின்றது வந்து நமக்கு தெரியும்.
ம்.
இப்ப ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினேழுல பாத்தீங்கன்னா, அப்போது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். உண்மையா நம்ம நினைக்கிறோம் ஆண்டவர் நம் ஆண்டவர் என்ன பண்ணாருப்பா என்ன பண்ணாருப்பா அப்படின்னு. ஆனா இருக்கிறதுலே ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிறது தான் பெரிய பெரிய ஆசீர்வாதமே. அதுலயும் நம்ம வந்து ஆஹ் இந்த இடத்துல அவர் வந்து அவர் வேலைக்காரன் வந்து குருடன்லாம் கிடையாது. அவர் நேச்சுரல் ஐஸ் அவருக்கு இருந்துச்சு, பிசிக்கல் ஐஸ் வந்து அவருக்கு இருந்துச்சு. ஆனா ஸ்பிரிச்சுவல் ஆவிக்குரிய கண்கள் அவருக்கு திறக்கப்படல. ஆனா எலிசாக்கு வந்து ஆவிக்குரிய கண்கள் இருந்துச்சு, அதனால அவர் பயப்படல.
ம்.
நமக்கு இன்னைக்கு அதான் நிறைய சூழ்நிலைகள் நம்மளுக்கு வந்து வரும்போது நம்ம பயப்படுற காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மாம்சத்தின் கண்களால அதை வந்து இந்த பிசிக்கல் ஐஸ்ல நம்ம பார்க்கணும்னா தான் பயப்படுறோம். ஆனா இதே நம்மள பக்கத்துல ஒரு தேவ தூதன் இருக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்னா நமக்கு அந்த பயமே இருக்காது. ஒரு இடத்துக்கு போவோம், ஒரு இருட்டை பார்த்தோ இல்ல எங்கேயோ பார்த்து இந்த மனிதர்கள் என்னை ஏதாவது பண்ணிடுவாங்கன்னோ நமக்கு பயம் இருக்காது.
ம்.
அது மாதிரி நம்முடைய பிள்ளைகள் போகும்போது வரும்போது நம்ம ஏதாவது ஆயிருமோன்னு நமக்கு பயம் இருக்காது. ஆவிக்குரிய கண்களால் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ப்ரொடெக்ஷன் நம்ம வந்து பார்க்கணும். இப்ப நீங்க கேட்கலாம், நான் வந்து இன்னும் அந்த அளவுக்குலாம் எனக்கு வந்து டெவலப் ஆகல சிஸ்டர், எனக்கு வந்து அப்படிலாம் தெரியல அப்படின்னா நீங்க எப்படி இதெல்லாம் இது பண்ணீங்க அப்படின்னா, நாங்களும் ஃபர்ஸ்ட் வந்து எல்லாமே இமேஜினேஷன் தான்.
ம்.
அதுக்கப்புறம் ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து எல்லாருக்குமே தேவதூதர் த- தரேன் இருக்காரு.
பிலீவ் பண்ணி இமேஜின் பண்ண ஆண்டவர் தேவதூதர் எனக்குனே ஒரு தேவ ம்.
அப்ப பயம் வர நேரம்லாம் நமக்குன்னு ஒரு தேவதூதர் பக்கத்துல இருக்காரு அப்படின்னு நம்ம இமேஜின் பண்ணணும். இல்ல எனக்கு வந்து அந்த மாதிரி இமேஜினேஷன்ல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்ல, அஹ் இருந்தாலும் நமக்கு ஒரு ப்ரூஃப் வேணும்ல அப்படின்னு நினைச்சேன், நீங்க prayer பண்ணுங்க. prayer பண்ணும்போது ஆண்டவர் உங்களை சொப்பனத்திலயோ ஒரு விஷன்லயோ கூட காமிப்பாரு.
ம்.
உங்க பக்கத்துல தேவதூதர் இருக்கிறதா, இல்ல உங்க வீட்டு மேல இருக்கிறதா, உங்க வாசல் கிட்ட இருக்கிறதா, இந்த மாதிரி ஆண்டவர் நீங்க எந்த அளவுக்கு தாகத்தோட கேக்குறீங்களோ, எந்த அளவுக்கு ஆண்டவர் நான் பார்த்தே ஆகணும், எனக்கு தன்னுக்கு ப்ரொடெக்ஷன் என்ன நான் பா- அறிஞ்சு கொண்டே ஆகணும்னு நீங்க கேக்குறப்ப நிச்சயமா ஆவியானவர் வெளிப்படுத்துவார். இல்ல யாரோ ஒருத்தவங்க மூலமா கூட வெளிப்படுத்த, இல்லைன்னா நீங்க அதை ஃபீல் பண்ணலாம். ஆஹ் டக்குன்னு வந்து ஒரு ஒரு மாதிரி நீங்க ஃபீல் பண்ணலாம், அந்த ஏஞ்சல் பக்கத்துல நிக்கிற மாதிரி இதெல்லாம் நீங்க வந்து ஃபீல் பண்ண கூட முடியும். இல்ல உண்மையாவே அன்னைக்கு வந்து ஆண்டவர் வந்து அந்த வேலைக்காண்டி கண்களை திறந்து காமிச்ச மாதிரி உங்களுக்கு கூட ஒரு சீன்ல வந்து ஆண்டவர் வந்து திறந்து கூட காமிக்கலாம். எப்படி வேணாலும் இருக்கும். ஆனா நம்ம தாகத்தோட கேட்கும் போது ஆண்டவர் நமக்கு தந்துக்கிற பாதுகாப்பை நம்ம அறிஞ்சு கொள்ளலாம்.
அடுத்து மூன்றாவதா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆவிக்குரிய கண்கள் வந்து நமக்கு திறந்துருந்துச்சு அப்படின்னா வந்து ஆஹ் நம்ம வேதத்துல இருக்குதான அதிசயங்கள், ஆண்டவருடைய வார்த்தையின் அற்புதங்கள், அதுக்கு எவ்வளவு வல்லமை இருக்கு, இதெல்லாமே நம்ம அறிஞ்சுக்கலாம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பதினெட்டு இந்த வருஷம் வந்து எல்லாருக்குமே தெரியும். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். அப்படிதான் வந்து சங்கீதக்காரர் அவர் வந்து எழுதியிருக்காரு. அவருக்கு வந்து சொன்ன மாதிரி நம்ம அவருக்கு வந்து பிசிக்கல் ஐ வந்து இருக்கு, ஆனாலும் அவர் ஸ்பிரிச்சுவல் ஐயை வந்து அந்த அதிசயங்களை பார்க்கும்படியாக, அந்த அற்புதங்கள், அந்த வல்லமை, ஆண்டவருடைய வல்லமையை பார்க்க முடியாது. வேதத்துல அநேக ரகசியங்கள் இருக்கு, நிறைய ரெவலேஷன், முக்கியமா நமக்கு ரெவலேஷன் வெளிப்பாடு நமக்கு வர வரதான் நமக்கு நிறைய விஷயத்துல இருந்து விடுதலையே கிடைக்கும்.
உம் ரெவலேஷன்.
நிறைய நம்ம தியானிக்கும் போது தியானிக்கிற இதுல இருந்து நமக்கு வெளிப்பாடு, வெளிப்பாடுல இருந்து நமக்கு நிறைய ப்ராப்ளம்குள்ள சொல்யூஷனே வந்து நமக்கு அதுல இருந்து கிடைக்கும். அப்பெல்லாம் நமக்கு வந்து என்ன வேணும்னா அந்த ஸ்பிரிச்சுவல் ஐ. நம்ம ஆண்டவர்ட்ட கூட நம்ம வந்து prayer பண்ணலாம். என்ன அப்படின்னா வந்து, ஆண்டவரே நான் இப்ப வேதத்தை படிக்க போறேன், இந்த வேதத்துல நிறைய பொக்கிஷங்கள், நிறைய மறைப்பொருள்கள்லாம் இருந்திருக்கு, நீங்க தெரிவிப்பேன், எனக்கு மறைப்பொருள்லாம் நான் உனக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க, உங்களுடைய அதிசயங்கள் எல்லாம் நான் அந்த வேதத்தின் மூலியமா நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆவிக்குரிய கண்கள் எனக்கு திறந்தள்ளுங்கன்னு கேட்கும்போது நம்ம வேதத்துல இருக்கதா நமக்கு ஆவிக்குரிய கண்கள் இருந்துச்சு அப்படின்னா வேதத்துல இருக்க அநேக அதிசயங்கள் அற்புதங்களா நம்ம பாத்துக்கலாம்.
அடுத்து நான்காவதா பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் நமக்கு வந்து ஆவிக்குரிய கண்கள் இருக்கும்போது ஆண்டவர் வந்து நமக்கு ஆஹ் ம- மற்ற மனிதர்களுடைய இருதயத்தினுடைய நினைவுகளை ஆண்டவர் வந்து வெளிப்படுத்துவார். இப்போ ஒருத்தவங்க வந்து வெளியே நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, ஆனா அவங்களுடைய இருதயத்துல அவங்களுக்கு வேற மாதிரி எண்ணம் இருக்கு அப்படின்னா அதையும் நமக்கு வெளிப்படுத்துவார். அப்படி இல்லை அப்படின்னா ஒருத்தவங்க வந்து மித்தவங்க எல்லாரும் அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, ஆனா அவங்க வந்து உண்மையாமே அந்த மாதிரி குற்றம் செய்யல, அதையும் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். எப்படின்னா இப்ப ஒரு உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவரே சொல்லுவார், நாத்தான்வேலுக்கு நாத்தான்வேல் வந்து இருப்பாரு. அப்ப அவர் சொல்லுவாரு, ஏசப்பான்னு சொல்லுவாரு, கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படின்னு சொல்லுவாரு.
உத்தம இஸ்ரவேலர்.
அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, நீங்க என்னை பாத்தீங்களா அப்படின்னோடனே, நீ வந்து பிலிப்பை கூப்பிடுறதுக்கு முன்னாடியே அத்திமரத்தின் கீழே நான் உன்னை கண்டேன் அப்படின்னு சொல்லுவாரு.
உம் அத்திமரத்து கீழே.
அந்த மாதிரிதான். அப்புறம் நிறைய வசனங்கள் இருக்கும், ஆண்டவர் அவர்களுடைய இருதயத்தின் யோசனைகளை அறிந்து அப்படின்னு சொல்லுவாரு. ஆஹ் அவங்க வந்து பரிசேயர்கள் இவங்க எல்லாம் பேசுறத கூட இவர் ஆண்டவரால அறிய முடிஞ்சுச்சு, இருதயத்தின் யோசனைகளே அறிந்து.
ம்.
அந்த மாதிரிதான் நமக்கு வந்து ஆண்டவர் வந்து உடனே இதெல்லாம் நடக்கும்னு நான் சொல்ல மாட்டேன், உடனே எல்லாம் நமக்கு நடக்காது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம டெவலப் பண்ண பண்ண ஒருத்தவங்களுடைய ஆஹ் இதை வச்சே நம்ம வந்து ஆண்டவர் வந்து இல்ல இதுல ஏதோ ஒரு ராங் இருக்கு, இந்த இடத்துல ஏதோ ஒரு சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி ஆண்டவர் நமக்கு வந்து வெளிப்படுத்துவார். வெளிப்படுத்தும் போது நம்ம அதுக்கு ஆண்டவர் இன்னும் எனக்கு வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த முழு காரியத்தையுமே ஆண்டவர் வந்து நமக்கு வெளிப்படுத்துவார்.
ம்.
இந்த மாதிரிதான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம வந்து அதை டெவலப் பண்ண முடியும்.
அடுத்து நம்ம நம்ம கடைசியா பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு வந்து அந்த ஆவிக்குரிய கண்கள் இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம பார்க்கிறதான பார்வையும் நம்மளுடைய ஜெபங்களும் வந்து ரொம்பவே மாற்றம் ஏற்படும். ஒரு சில நேரம் நமக்கு அந்த ஆவிக்குரிய கண்கள் இல்லாம நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டவரே அஹ் அவங்க இப்படி பண்ணிட்டாங்க ஆண்டவரே, எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க ஆண்டவரே, இது பண்ணிட்டாங்க ஆண்டவரே, அவங்கள எப்படியாச்சும் பச்சிங்க அழிங்க எதையோ ஒண்ணு நம்ம வந்து அப்படித்தான் நம்ம அந்த ஒரு பர்சனை இப்ப வந்து எனக்கு இப்ப உதாரணத்துக்கு இப்ப எங்க அக்கா வந்து எனக்கு ஒரு சின்ன தீமை செ- செஞ்சுட்டாங்க அப்படின்னா, ஆண்டவரே அவ எப்படி ஆண்டவரே எனக்கு செய்யலாம் அப்படிங்கிறத வந்து இது நார்மலா ஆவிக்குரிய கண்கள் இல்லாதவர்கள் ஜெபிக்கிறதா நான் ஜெபம். இப்ப சப்போஸ் நமக்கு ஒரு ஆவிக்குரிய கண்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்னைக்குமே இந்த பர்டிகுலர் இந்த நபரை வந்து நம்ம வந்து என்னைக்குமே நம்ம வெறுக்கவோ அவங்கள கடிந்து கொள்ளவோ அவங்கள நம்ம பண்ண மாட்டோம். இந்த பர்டிகுலர் நபருக்கு பின்னாடி இருக்குதான அந்த ஆவி, இவங்களை தூண்டி விடுறதுதான அந்த ஆவியை நம்ம கடிந்து கொண்டு ஜெபிப்போம். இப்படிதான் நம்மளுடைய ஜெபங்கள் வந்து மாற்றம் ஏற்படும். இப்ப உங்க குடும்பத்துல வந்து ஒரு சமாதான குறைச்சலா இருந்துச்சு அப்படின்னா அந்த பர்சனை, அந்த நபரை வந்து நீ உன்னாலதான் இந்த குடும்பமே இப்படி ஆச்சுன்றதை விட இந்த குடும்பத்துல கிரியை செய்கிற சமாதான குலைச்சலை உண்டு பண்ணிக்கிற அந்த ஆவியை நான் கடிந்து கொள்கிறேன் நம்ம ஜெபிக்கும் போதுதான் இதெல்லாம் வந்து எப்படி இதெல்லாம் சாதாரணமா ஒரு மக்கள்கிட்ட போய் இப்படி நீங்க ஜெபிக்க அப்படின்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
உம்
அந்த ஆவிக்குரிய கண்கள் நமக்கு இருக்கும் போதுதான் ஆக்சுவலி பிரச்சனை வந்து இந்த மனிதர்களே கிடையாது, அங்க பின்னாடி இருக்குதான அந்த ஆவிகள் தான் பிரச்சனை. இந்த ஒரு இந்த ஒரு மெச்சூரிட்டி லெவல், இதை நம்ம ஆவிக்குரிய கண்கள் இருந்தாதான் இந்த லெவலுக்கே நம்ம வர முடியும். இதை நம்ம அறிஞ்சுக்கிட்டாலே நிறைய கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, குடும்பத்துல உள்ள பிரச்சனை, நிறைய அஹ், வேலையில உள்ள பிரச்சனை, நிறைய குழப்பங்கள்ல இருந்து நம்ம வந்து விடுதலை ஆகி அந்த ஆவியை கடிந்து கொள்ளும் போது டைரக்டா அந்த ஆவியை அட்டாக் பண்றோம். அப்ப நம்ம பிசாசை டைரக்டா அட்டாக் பண்றோம். அப்ப நமக்கு வந்து ஈஸியா நமக்கு வந்து ஜெயம் இருக்கும். இந்த மனிதர்களையே நம்ம வெறுத்து வெறுத்து நம்ம வெறுக்கிறதை விட மனிதர்கள் பின்னாடி கிரியை செய்கிறதான அந்த ஆவியை நம்ம கடிந்து கொள்ளும் போது நமக்கு வந்து வெற்றி இருக்கும்.
ஏசப்பாவே பேதுரு வந்து ஒரு முறை வந்து அவர் சொல்லும் போது இல்ல நீங்க மரிக்க கூடாது அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் ஃபர்ஸ்ட் வார்த்தை சொல்லுவாரு.
உம்
அந்த இடத்துல ஆண்டவர் வந்து ரெண்டு பேரையுமே சொல்லுவார். ஃபர்ஸ்ட் பிசாசுக்கு ஒரு இதை சொல்லுவாரு, அப்பாலே இப்போ சாத்தானே அப்படின்னு சொல்லுவாரு. ரெண்டாவது சொல்லுவாரு பேதுருவிட்ட சொல்லுவாரு, நீ தேவனுக்கு ஏற்றவை சிந்திக்காமல் மனுஷருக்கு ஏற்றவை சிந்திக்கிறாரு. ஏன்னா அந்த இடத்துல வந்து பேதுரு வந்து ஆஹ் பிசாசுக்கு வந்து இடம் கொடுக்குறாரு, பிசாசை ஹோஸ்ட் பண்றதுக்கு இடம் கொடுத்துட்டாரு.
உம்
அதனால ரெண்டு பேரையுமே அட் அட் டைம்ல திட்டுவாரு. அதனால எப்பயுமே ஃபர்ஸ்ட் வந்து ஆவிக்குரிய கண்களை பார்த்து எந்த பிசாசோ அந்த பிசாசை தான் நம்ம வந்து இது பண்ணணும் ஜெபத்துல. நம்ம இப்ப போய் டைரக்டா நீங்க போய் யார்ட்டையாவது யார்ட்டையாவது போய் அன்னைக்கு மாதிரி இயேசு கிறிஸ்து மாதிரி அப்பாலே போ சாத்தானேன்னு சொன்னோன்னு வைங்களேன், அதை விட பயங்கரமா வந்துடுவாங்க.
அஹ் சொல்ல முடியாது.
அதனால நீங்க ஜெபத்துல நீங்க வந்து கடிஞ்சு கொண்டு ஜெபம் பண்ணி இவங்களுக்கு பின்னாடி என்ன ஆவி செயல்படுதோ அது இயேசு நாமத்துல நான் நிர்மூலமாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் நபருக்கும் அதுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது சுபாவங்கள் குறைகள் இருந்தாலும் அதுக்காகவும் நீங்க வந்து நல்லா ஜெபிக்கும் போது நிச்சயமா ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும்.
உம் உம் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க சுவாசிக்கிறோம். ஆவிக்குரிய கண்களுடைய முக்கியத்துவம், ஆவிக்குரிய கண்களுடைய நன்மைகள், இதை நமக்கு எதுக்கு வேணும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்த்தோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் வந்து உங்களுக்கு தெரியலனா பிரயோஜனமா இருக்கும். வீடியோ உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.